சிக்கன் குனியா நோய் எதன் மூலமாக பரவுகிறது? ஆப்ஷன் ஏ காற்றின் மூலம், பி கொசுவின் மூலம், சி நீரின் மூலம், டி ஈக்கள் மூலம். சரியான விடை ஆப்ஷன் பி கொசுவின் மூலம். மிகவும் துல்லியமாக நேரத்தை அளவிட பயன்படும் கடிகாரம் எது? ஆப்ஷன் ஏ மணல் கடிகாரம், பி மின்னியல் கடிகாரம், சி அணு கடிகாரம், டி எதுவும் இல்லை. சரியான விடை ஆப்ஷன் சி அணு கடிகாரம். பொக்ரன் அணுகுண்டு சோதனையை வெற்றிகரமாக நடத்திய பிரதமர் யார்? Option A Indira Gandhi, B Vajpayee, C மன்மோகன் சிங், டி ஜவஹர்லால் நேரு. சரியான விடை இந்திரா காந்தி, வாஜ்பாய் இருவரும் சேர்ந்து நடத்தினர். மனித கண்ணின் தொலைவு காட்சியின் மீச்சிறு தொலைவு என்ன? ஆப்ஷன் ஏ இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர், பி பதினான்கு சென்டிமீட்டர், சி இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், டி இருபத்தி ஒன்பது சென்டிமீட்டர். சரியான விடை ஆப்ஷன் ஏ இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர். எரிகின்ற ஒரு மின்சார பல்பு வினாடிக்கு எத்தனை முறை அணைத்து எரிகின்றது? ஆப்ஷன் ஏ முப்பத்தி ஐந்து முறை, பி ஐம்பது முறை, சி பதினைந்து முறை, டி இருபத்தி ஐந்து முறை. சரியான விடை ஆப்ஷன் பி ஐம்பது முறை. நூறு அடி என்பது எத்தனை இன்ச்? ஆப்ஷன் ஏ இரண்டாயிரம் இன்ச், பி எண்ணூறு இன்ச், சி ஆயிரம் இன்ச், டி ஆயிரத்தி இருநூறு இன்ச். சரியான விடை ஆயிரத்தி இருநூறு இன்ச். ஒரு அடி என்பது பன்னிரண்டு இன்ச். இரும்பு பொருள் எதனுடன் வினைபுரிந்து துருப்பிடிக்கின்றன? ஆப்ஷன் ஏ தண்ணீர், B helium, C oxygen, D carbon dioxide.
சரியான விடை ஏ சி தண்ணீர் ஆக்சிஜன். இந்தியாவில் மிக நீளமான பெயரை கொண்ட ரயில் நிலையம் எங்கு உள்ளது? Option A Rajasthan, B Kerala, C Tamil Nadu, D Madhya Pradesh. சரியான விடை ஆப்ஷன் சி தமிழ்நாடு. இருநூறு ரூபாய் நோட்டு எந்த ஆண்டு புழக்கத்திற்கு வந்தது? ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி பதினாறு, பி இரண்டாயிரத்தி பதினேழு, சி இரண்டாயிரத்தி பதினெட்டு, டி இரண்டாயிரத்தி பத்தொன்பது. சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி பதினேழு. அந்தரங்க பகுதிகளில் வளரும் முடிகளை நீக்குவதால் உடலில் என்ன நடக்கும்? ஆப்ஷன் ஏ பூஞ்சை பாக்டீரியா தொற்று உண்டாகும், பி பாலியல் ஈர்ப்பு குறையும், சி உடல் குளிர்ச்சியடையும், டி சிறுநீரக பாதிப்பு. பூஞ்சை பாக்டீரியா தொற்று உண்டாகும், பாலியல் ஈர்ப்பு குறையும். ஒன்பது நிறங்கள் கொண்ட ஒரே பறவை எது? ஆப்ஷன் ஏ மைனா, பி சிட்டுக்குருவி, சி மயில், டி பீட்டா பறவை. சரியான விடை ஆப்ஷன் டி பீட்டா பறவை. ஒரு வினாடி என்பது எத்தனை மைக்ரோ வினாடி? ஆப்ஷன் ஏ ஆயிரம் வினாடி, பி ஒரு லட்சம் வினாடி, சி பத்து லட்சம் வினாடி, டி பத்தாயிரம் வினாடி. சரியான விடை ஆப்ஷன் சி பத்து லட்சம் வினாடி. சிவப்பு நதி என்று அழைக்கப்படுவது எது? Option A Sutlej, B Tapti, C Yamuna, D Ganga. சரியான விடை ஆப்ஷன் ஏ சட்லஜ். இந்தியாவின் கலிபோர்னியா என்று எந்த மாநிலத்தை அழைக்கப்படுகிறது? Option A Maharashtra, B Karnataka, C Andhra, D Punjab. சரியான விடை ஆப்ஷன் டி பஞ்சாப்.